நீதிக்கதை மரியாதை ராமன் தீர்ப்பு. மரியாதை ராமன் வசித்து வந்த ஊரில் சோமன் என்ற ஒரு பணக்காரன் இருந்தார். அவர் மிகவும் பொல்லாதவர், பணத்தாசை பிடித்தவர். ஒரு முறை சோமன் தன்னுடைய மாட்டு வண்டியில் காட்டு வழியாக வீட்டுக்கு வரும்போது தனது பணப்பையை தொலைத்து விட்டார். அனைவரையும் கேட்டு பார்த்து கிடைக்காமல் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தார். அடுத்த நாளே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு பணப்பை கண்டுபிடித்து தருபவருக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். ஊர் மக்களும் பணப்பை கிடைத்தால் கொடுத்து சன்மானம் வாங்கலாம் என்று நினைத்து தேடி பார்த்து யாருக்கும் பணப்பை கிடைக்கவில்லை. ஒரு வாரத்திற்கு பின்பு அருகில் இருந்த ஊரில் அந்த ஊருக்கு ஒரு வழிப்போக்கர் வந்தார். அவர் பெயர் பூபாலன். மிகவும் நல்ல குணமுடையவர். ஏழையாக இருந்தாலும் கௌரவமாக வாழ பிரியப்படுபவர். தன்னால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவுபவர். பக்கத்து ஊருக்கு சென்று ஏதாவது வேலை செய்து சம்பாதிக்க நினைத்து வந்தார். அவர் அப்படி வரும்போது பாதையின் ஓரத்தில் காலில் ஏதோ மாட்டியதை கண்டார். அது ஒரு பை. அதில் நிறைய பணமும் இருந்தது. அதை எடுத்தவுடன் பூபாலனுக்கு, யாரோ பாவம் தன் பணப்பையை விட்டுவிட்டு போயிட்டாங்க, இப்படி தொலைத்தவர் மனம் எத்தனை ப வேதனைப்படும், எனவே விரைவில் அவரை கண்டுபிடித்து இப்பணத்தை கொடுத்து விட வேண்டும் என்று ஊருக்குள் விரைந்தார். அங்கு இருந்த கடையில் விசாரித்த பூபாலனும் சோமன் வீட்டை தேடி பிடித்து சென்று பணப்பை கிடைத்த விவரத்தை சொன்னார். சோமனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. உடனே அந்த பணப்பையை வாங்கி கொண்டார். அதே நேரம் அவரது கெட்ட குணமும் வெளிப்படத் தொடங்கியது. பணப்பை கிடைத்துவிட்டது, இப்போ ஏன் இவனுக்கு சன்மானம் கொடுக்க வேண்டும், தப்பிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தார் சோமன். கெட்ட மனம் கொண்ட சோமன் பூபாலனை பார்த்து, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். நான் என்னுடைய பையில் வைர மோதிரம் ஒன்றையும் வைத்திருந்தேன், அது காணவில்லை. மரியாதையாக கொடுத்துவிடு, உன்னை சும்மா விடமாட்டேன் என்று கத்தினார். பூபாலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சோமனோ விடாமல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார். பூபாலன் பிரச்சனையை மரியாதை ராமனிடம்தான் கொண்டு சென்று தீர்ப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார். சிறிது நேரத்தில் சோமன், பூபாலன், ஊர் மக்கள் என அனைவரும் மரியாதை ராமன் முன்னால் போய் நின்றார்கள். பூபாலன் தன் பணப்பை கண்டுபிடித்த கதையை சொன்னார். ஏற்கனவே சோமன் அறிவித்த தண்டோரா பற்றி மரியாதை ராமனுக்கு தெரியும். அப்போது தண்டோரா போடும்போது வைரமோதிரம் பற்றி ஒன்றும் சொல்லாததும் தெரிந்ததுதான். ஆக மொத்தம் சோமன் ஏமாற்றுகிறார் என்பதை புரிந்து கொண்ட மரியாதை ராமன் சோமனுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இவ்வாறாக தீர்ப்பு வழங்கினார்.
சோமன் தொலைத்த பையில் பணமும் வைர மோதிரமும் இருந்தது என்று அவரே சொல்லியிருக்கிறார். இப்போது பூபாலன் கொண்டு வந்த பையில் பணம் மட்டுமே உள்ளது. ஆக இது சோமனின் பையே இல்லை, வேறு யாரோ தொலைத்த பை. அப்படி தொலைத்தவர் இதுவரை யாரும் புகார் கொடுக்கவில்லை. அவ்வாறு யாரும் புகார் கொடுக்காதவரை நம்ம ஊர் வழக்குப்படி கிடைத்த பையை எடுத்தவரே வைத்து கொள்ளலாம். சோமனின் பணம் மற்றும் வைர மோதிரம் அடங்கிய பையை கண்டுபிடித்தவுடன் சோமனே சன்மானம் கொடுப்பார். சபை கலையலாம். மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்னதும் சோமனுக்கு இதயமே நின்று போனது போலாகிவிட்டது. பூபாலன் கிடைத்த பணத்தை சொந்த ஊருக்கு கொண்டு சென்று தொழில் செய்து நலமாக வாழ்ந்து வந்தார். நீதி எப்போதும் நேர்மை மற்றும் நியாயமாக நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும்.